Tnnews24 நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திடீர்னு Facebook, Twitter, எல்லாத்துலேயும், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் ஒரு புதிய சர்ச்சை மோடிக்கு எதிராக எதிர்க்கட்சிகளும் இந்த திராவிட குஞ்சுகளும் உருவாக்கி இருக்கிறாங்க நேத்தி நைட்லேருந்து. என்னன்னா, மோடி தன்னை கடவுள்னு சொல்றாரு, தன்னை கடவுளின் அவதாரம்னு சொல்லிக்கிறாரு அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரத்தை இங்கே கட்டவிழ்க்க முயற்சி செய்கிறார்கள். ஏன் காங்கிரஸ் கட்சியினுடைய அறிவுஜீவியாக கருதப்படக்கூடிய ஜெயராம் ரமேஷ் கூட இதே கருத்தை சொல்கிறார். மோடி என்ன சொன்னார்னா, மக்களாகிய நீங்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிங்க. மோடி என்ன சொன்னாரு? நான் செய்யக்கூடிய காரியங்களுக்கு பின்னால் ஏதோ ஒரு பெரிய சக்தி என்னை இயக்குகிறது, அது கடவுளின் சக்தியாக இருக்கும், கடவுள் சக்தி தான் என்னை இப்படி இயக்க வைக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதை இன்னைக்கா சொல்றாரு? தொடர்ந்து பல ஆண்டுகளா சொல்லிக்கிட்டே வர்றார். ஆனால் மோடியை தலைவனாக ஏற்றுக்கொண்டு மோடியின் பக்தனாக இருக்கக்கூடிய நாங்கள் அவரை ஒரு அவதார புருஷராக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அவர் அவதார புருஷர். அவரால் தான் இப்படிப்பட்ட அந்த சிறப்பான திட்டங்களை நாட்டு மக்களுக்கும் நாட்டுக்கும் செய்ய முடியும் என்பதை முழுமையாக நம்பக்கூடியவர்கள் நாங்கள். மோடி எப்படி சொல்ல, என்ன பின்னால் இருந்து ஒரு சக்தி இயக்குகிறது, அது இறை சக்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்றார். இதுல என்ன தப்பு? நான் கடவுள், நான் தான் கடவுளோட அவதாரம் அப்படின்னு மோடி பேசினாரா? ஏப்பா இந்த திராவிட குஞ்சுகளா, உங்களுக்கு உங்க திராவிட கட்சிகள் தனியா தமிழே சொல்லி தரல. 10thலயும் +2லயும் தமிழ் பாடத்துல ஃபெயில் ஆகிறவன் 40,000 50,000 பேர் இருக்கான். அந்த லட்சணத்துல தான் உங்களுக்கு தமிழ் பாடமே சொல்லி கொடுக்கப்படுது. உங்களுக்கு ஹிந்தி தெரியாது. ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு அதை ஊதி பெருசாக்குறீங்க. அதாவது குண்டூசியால தீர்க்க வேண்டிய பிரச்சனை கோடால வச்சு பொழந்தாம்பாங்க, பேனை பெருமாளாக்குற வேலைம்பாங்க. இதே போன்று தொடர்ந்து மோடி அவர்கள் ஏதாவது சொன்னாக்கா அதுக்கு உடனே இட்டு கட்டி பொய்க்கதைகளை புனைந்து பொய் பொய்யாக இங்க கட்டவிழ்க்க வேண்டிய வேலையை தொடர்ந்து இந்த திராவிட குஞ்சுகளும் திராவிட தலைவர்களும் காங்கிரசாரும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது அயோக்கியத்தனம் இல்லையா? சரி, நான் டேரிங்கா சொல்றேன். என் தலைவன் narendramodi அவதார புருஷன். பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொன்னாரு? எப்பொழுதெல்லாம் அதர்மம் தலை தூக்கி தர்மம் அழிய போகிறதோ அப்பொழுதெல்லாம் நம்ம அவதாரம் எடுப்பேன்னு சொன்னார். அப்படிப்பட்ட அவதார புருஷன் தான் திரு narendramodi அவர்கள். திரு narendramodi அவர்கள் அவதார புருஷனாக இருப்பதால் மட்டுமே ஒரே நாட்டுக்குள்ள இரண்டு அரசமைப்பு சட்டங்கள், இரண்டு தேசிய கொடிகள் இருந்த நிலையை மாற்றி காஷ்மீரையும் இந்தியாவுடன் இணைத்த பெருமைக்குரியவர் திரு narendramodi. ஒரு அவதார புருஷனால தான் இதை செய்ய முடியும். சாத்தானின் பிள்ளைகளால் செய்ய முடியாது. சாத்தானின் பிள்ளைகள் என்ன பண்ணும்? அதே காஷ்மீர் பிரச்சனையை, இரு நாட்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சர்வதேச பிரச்சனையாக்கி ஐநா சபையில கொண்டு வச்சு மிகப்பெரிய பிரச்சனையாக பூதாகரமாக்கியதுதான் சாத்தானின் பிள்ளைகள் செய்த செயல். ஆனால் அதையெல்லாம் சரி பண்ணி இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதியாகிய காஷ்மீரை மாற்றியது அவதார புருஷன் திரு narendramodi அவர்கள். நரேந்திர மோடியால தான் ஏழை மக்களின் பசியை உணர்ந்து கிட்டத்தட்ட 80 கோடி ஜனங்களுக்கு பசிக்கு உணவளிக்கக்கூடிய கரீப் கல்யாண் என்ற திட்டத்தின் கீழ் 20 கிலோ உணவு தானியங்களை கடந்த 3 ஆண்டுகளாக வழங்கினார். அடுத்த 5 ஆண்டுகளுக்கு நீட்டித்திருக்கிறார். ஒரு அவதார புருஷனால தான் ஏழைகளுடைய பசியை உணர முடியும். ஒரு அவதார புருஷனால தான் ஏழை எளிய பெண்கள் இயற்கை உபாதைகளை கழிக்கச் செல்லும் பொழுது பொது இடத்தில் போய் செல்கிறார்கள், அதை நம்ம கட்டுப்படுத்த வேண்டும், அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு சூழலை உருவாக்க வேண்டும் என்று கோடிக்கணக்கான கழிவறைகளை கட்டித்தரக்கூடிய எண்ணம் இந்த அவதார புருஷனுக்கு மட்டும்தான் உதிக்கும். 70 ஆண்டுகளில் சாத்தானின் பிள்ளைகளுக்கு இந்த திட்டம் கனவில் கூட தோன்றவில்லையே. அப்படிப்பட்ட அவதார புருஷனான திரு narendramodi அவர்களுக்குத்தான் வீடு வேணும், ஒவ்வொருத்தருக்கும் வீடுங்கிறது மிக முக்கியமான அவசிய தேவைன்னு கிட்டத்தட்ட 30 கோடிக்கு மேற்பட்ட வீடுகளை இந்த மக்களுக்காக செய்து கொடுத்து கட்டி கொடுத்திருக்கிறார் திரு narendramodi அவர்கள். அவர் தான் அவதார புருஷன். அவதார புருஷனால தான் இப்படி சிந்திக்க முடியும். சாத்தானின் பிள்ளைகளால் இப்படி சிந்திக்க முடியாது. அவதார புருஷனான மோடி வீடு கட்டி கொடுத்துட்டோம், கழிவறைகள் கட்டி கொடுத்துட்டோம், அவங்களுக்கு குடிக்க நல்ல தண்ணீர் கொடுக்க வேண்டும் என்ற காரணத்தை மனதில் இருத்தி வீட்டுக்கு வீடு ஜல்ஜீவன் திட்டம் என்ற பெயரில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வீட்டு வாசலுக்கே வரக்கூடிய நிலையை உருவாக்குனார். கிட்டத்தட்ட 70% நிறைவேற்றிட்டார். 70% நாடு முழுவதும் வீட்டு வாசல்ல குடி தண்ணீர். அவர் அவதார புருஷனால தான் அப்படி சிந்திக்க முடியும். சாத்தானின் பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்க, அதே திட்டத்துக்கு பணத்தை மத்திய அரசாங்கத்திலிருந்து வாங்கிவிட்டு வெறும் பைப்பை மட்டும் போட்டுவிட்டு கீழே தண்ணி வரத்துக்கான குழாயை பதிக்காம திட்டம் முடிக்கப்பட்டதுன்னு சொல்லி போர்டை வச்சு தொடர்ந்துருவானுங்க. இதை கண்டுபிடிச்சி சொல்றவங்க மேல அரசு அதிகாரிகளை வேலை செய்ய விடாமல் தடுக்கிறாருன்னு சொல்லி கேஸ் போடுவானுங்க. இது சாத்தானின் குழந்தைகள் செய்கிற வேலை. நாட்டின் எல்லையாகி நாட்டின் ஒரு அங்கமாக திகழ்ந்த கச்சத்தீவை சாத்தானின் பிள்ளைகள் அடுத்த நாட்டுக்கு தானமா கொடுத்துரும். அதே சாத்தானின் பிள்ளையான தமிழகத்தை ஆண்டு கொண்டிருந்த முதலமைச்சர், நீங்க கொடுக்கறது போல கொடுங்க, நாங்க எதுக்கிறது போல எதுக்குறோம், இதனால எந்த பிரச்சனையும் நாங்க பண்ண மாட்டோம், கோர்ட்டு நீதிமன்றம் நாங்க போக மாட்டோம், நீங்க கொடுத்துக்குங்கன்னு சொல்லும் இன்னொரு சாத்தானின் பிள்ளை. ஆனால் அவதார புருஷனான திரு narendramodi அடுத்த 5 ஆண்டுகளில் கச்சைத்தீவை ஏதோ ஒரு வகையில் நமது இந்திய மீனவர்களும் மீன்பிடிக்கக்கூடிய உரிமையை பெற்றுத்தரக்கூடிய சாத்தியக்கூறுகளை ஆராய்ந்து அதற்கான வேலைகளை துவக்கியிருக்கிறார். அவதார புருஷனான திரு narendramodi அவர்கள் தான் 140 கோடி மக்களுக்கும் சொந்த நாட்டில் தயாரிக்கப்பட்ட தடுப்பூசிகளை, கொரோனா தடுப்பூசிகளை செலுத்தி இந்த மக்களை காத்து நின்ற அவதார புருஷன் narendramodi. சொந்த நாட்டு மக்களை காப்பாற்றினால் பத்தாதுன்னு அண்டை நாடுகளுக்கு, குறைவான மக்கள் தொகை கொண்ட சிறிய நாடுகளுக்கு இலவசமாக தடுப்பூசிகளை கொடுத்து பல நூறுக்கணக்கான ஜனங்களை இந்த கொரோனா நோயிலிருந்து காப்பாற்றி கொடுத்திருக்கிறார் திரு narendramodi. ஒரு அவதார புருஷனால தான் இப்படிலாம் சிந்திக்க முடியும். ஒரு அவதார புருஷன் தான் நான் நல்லா இருந்தா பத்தாது, என் நாட்டு மக்கள் நல்லா இருந்தா பத்தாது, நாட்டை தாண்டி இருக்கக்கூடிய ஏழை எளிய நாடுகளும் அந்த நாட்டு மக்களும் நலம் பெற வேண்டும் என்று சிந்திக்கக்கூடிய செயல்திறன் ஒரு அவதார புருஷனுக்கு மட்டும்தான் கிடைக்கும்.
narendramodi அவர்கள் அவதார புருஷன். அதனாலதான் ஒரு நாட்டுடைய அதிபர் அந்த நாட்டுக்கு போனப்ப பாப்பியா நீக்குனியான் ஒரு நாடு, அந்த நாட்டுடைய அதிபர் திரு narendramodi அவர்கள் அந்த நாட்டிற்கு கால் வைத்ததும் அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் செய்து நன்றி தெரிவித்தார். ஏன்னா அவதார புருஷன் narendramodi. அவதார புருஷன் அவருடைய தொண்டர்கள் நாங்க தான் சொல்றோம், அது அவரு சொல்லல. அவரு சொன்னதாக இட்டுக்கட்டி பொய்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட குஞ்சுகளும் காங்கிரஸ்காரர்களும் எதிர்கட்சிகளும். ஒரு அவதார புருஷனால் மட்டுமே நாட்டையும் நாட்டு மக்களை பற்றியும் சிந்திக்க முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. 2029க்குள்ள ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதி இந்தியாவுடன் ஒருங்கிணைக்கப்படும். அதற்கான சாத்தியக்கூறுகளையும் செய்து கொண்டிருக்கிறார். ஒரு அவதார புருஷனால தான் இந்த நாட்டுக்கு வெளியே உட்கார்ந்து கொண்டு இந்த நாட்டுக்கு எதிரான சதித்திட்டங்களை தீட்டக்கூடியவர்களை அந்த அவர்கள் இருக்கும் இடத்தில் சென்று அவர்கள் ஜோலியை முடிக்கிறது ஒரு அவதார புருஷனால தான் சிந்திக்க முடியும். சாத்தானின் பிள்ளைகளால் சிந்திக்க முடியாது. சாத்தானின் பிள்ளைகள் என்ன சொன்னாங்க? நம்ம பார்டர்ல ரோடே போடாம அந்த பகுதிகளை முன்னேற்றமே செய்யாம இருப்பது தான் இராணுவத்தினுடைய மிகச்சிறந்த ஸ்ட்ராட்டஜின்னு சொன்னாங்க. அது சாத்தானின் பிள்ளைகளுடைய கொள்கை. ஆனால் அவதார புருஷன் மோடி வடகிழக்கு மாநிலங்கள் முழுவதற்கும் தரமான சாலைகளையும் உள்கட்டமைப்பு வசதிகளையும் ஏற்படுத்தி ராணுவம் எளிதாக பார்டருக்கு போயிட்டு வர்றதுக்கான அத்தனை சாத்தியக்கூறுகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கிறார் திரு narendramodi. அவர் அவதார புருஷங்க. அவரால் தான் இப்படி சிந்திக்க முடியும். அவரால் மட்டும்தான் இப்படி செயல்பட முடியும். இதே அதிகாரம் தானே இத்தனை வருஷம் ஆண்டவங்களுக்கு இருந்துச்சு. இதே பிரதமருக்கு உள்ள அதிகாரங்கள் தானே நேருவுக்கு இருந்துச்சு, இந்திரா காந்திக்கு இருந்துச்சு, ராஜீவ்காந்திக்கு இருந்துச்சு, மன்மோகன் சிங்குக்கு இருந்துச்சு. ஏன் அவங்களால செய்ய முடியல? ஏன் நரேந்திர மோடியால் மட்டும் அப்படிலாம் சிந்திக்க முடியுது, செயல்பட முடியுது? ஏன்னா narendramodi அவதார புருஷன். அதனாலதான் அவரால் அப்படி சிந்திக்க முடியுது, அப்படி செயல்பட முடியுது. சாத்தானின் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? சைனாவோட போய் ஒரு ரகசிய ஒப்பந்தம் போட்டு இந்திய நாட்டை சைனாவுக்கு அடவு வைக்கிறதுக்கான வேலைகளை பார்ப்பார்கள் சாத்தானின் குழந்தைகளான ராகுல் காந்தி. சாத்தானின் குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? சைனாவுடைய உளவாளியாக இருக்கக்கூடியவருடன் தாய்லாந்துக்கு போய் இரவு விருந்துல கலந்துக்கிட்டு குடிச்சிட்டு கும்மாளம் போடுவாங்க நம்ம ராகுல் காந்தி ஆட்டம். ஏன்னா அவர் சாத்தானின் பிள்ளை. மோடி அவர்கள் அவதார புருஷன். மோடி அவர்கள் செய்வது எல்லா அத்தனை விஷயங்களும் தெய்வ சக்தியோடு செய்து கொண்டிருக்கிறார். அதுதான் அவர் சொல்றார். சாத்தானின் பிள்ளை என்ன பண்ணும்? குறிப்பிட்ட இரண்டு மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்லும். பெரும்பான்மையா வாழக்கூடிய இந்துக்களுக்கு தமிழ்நாட்டில் வாழ்த்து சொல்லாது. அது சாத்தானின் பிள்ளை. மோடி அனைத்து மத பண்டிகைகளுக்கும் அனைவருக்குமான தலைவராக இருந்து அனைத்து பண்டிகைகளும் வாழ்த்த சொல்லக்கூடியவர், அனைவரையும் சமமாக மதிக்கக்கூடியவர் திரு narendramodi. ஒரு அவதார புருஷனால் மட்டுமே அப்படி சிந்திக்க முடியும், செயல்பட முடியும். சாத்தானின் பிள்ளைகள் குறிப்பிட்ட மதத்தினருக்கு மட்டும் வாழ்த்து சொல்வார்கள், இந்துக்களை புறக்கணிப்பார்கள். எனவே Tnnews நேயர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வேண்டுகோள், நான் கடவுள் என்றோ நான் கடவுளின் அவதாரம் என்றோ திரு narendramodi அவர்கள் எந்த இடத்திலும் பேசவில்லை. என் தாய் இறந்துட்டாங்க, என் தாய் இறந்ததுக்கு அப்புறம் என்னை ஒரு இறைசக்தி இயக்குது, என்ன அந்த இறைசக்தி தான் இந்த நாட்டுக்காக ஏதாவது சேவை செய்ய அனுப்பி வச்சிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. இதுல என்ன தப்பு? இதுல என்ன தப்பு? ஆன்மீக நம்பிக்கை உடைய ஒருவர், இந்த நாட்டை ஆளக்கூடிய ஒருவர் இப்படி இறை நம்பிக்கையுடன் ஒரு கருத்தை சொல்றாரு. அவர் நான் கடவுள்னு சொல்லவே இல்லையே. இவங்க பொய்யா பேசி, பொய்யை புரட்டுகளை பேசி எப்படியாவது narendramodiயின் மீதும் பிஜேபியின் மீதும் சேற்றை வாரி இறைக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் தொடர்ந்து இதே போன்ற விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு அரசியல் காரணங்களுக்காக இது ஒடிசாவில் இருக்கக்கூடிய பிஜு ஜனதா தளத்தினுடைய அடுத்த முதல்வர் வேட்பாளராக அறியப்படக்கூடிய தமிழகத்தைச் சேர்ந்த வி.கே. பாண்டியனை விமர்சனம் செய்யும் விதமாக பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவறை இது பெட்டக சாவி வந்து காணா போச்சு, 6 வருஷமா தேடிக்கிட்டு இருக்காங்க, அந்த சாவியை தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு சொன்னார். உடனே mkstalin குதிக்கிறார், கடந்து தையோ புய்யோ தையோ புய்யோன்னு குதிச்சு பெரிய அறிக்கையெல்லாம் விடுறாரு, தமிழர்களை திருடன் என்று அவமதித்து விட்டார் narendramodiன்னு. அட போக்கத்தவங்களா, இது அரசியல் ரீதியாக செய்யப்பட்ட ஒரு தலைவரின் மீது செய்யப்பட்ட ஒரு விமர்சனம். இந்த விமர்சனங்களை எப்படி திரித்து கூறி மக்களை வந்து முட்டாளாக நினைத்துக் கொண்டு, மக்களை மூளையற்றவர்களாக நினைத்துக் கொண்டு இப்படிப்பட்ட செயல்களை செய்ய முடிகிறது என்று நீங்களே சிந்திச்சு பாருங்க. மக்கள் எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாங்க. அதனால மோடி பேசுனது ஒண்ணு, இவங்க திருச்சி பேசுனத ஒண்ணா ஒரு பிம்பத்தை இங்க கட்டமைக்க முயற்சி பண்றாங்க. தயவு செஞ்சு தமிழக மக்களே ஒரு விஷயத்தை உணர்ந்துக்கங்க. மோடி என்றைக்கும் வரம்பு மீறி எப்பொழுதும் எங்கேயும் எதிலும் பேச மாட்டார். மோடி தன்னை கடவுள் என்று கூறிக்கொள்ளவில்லை, கூறவும் மாட்டார், அவதார புருஷனாக சொல்லவும் மாட்டார், சொல்லிக்கொள்ளவும் இல்லை. நாங்க நினைக்கிறோம் அவர் அவதார புருஷன் நினைக்கிறோம். எத்தனை மருத்துவக் கல்லூரி டெல்லியில மட்டும்தாங்க ஒரே ஒரு எய்ம்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரு எய்ம்ஸை கொண்டு வந்திருக்காரு. அவதார புருஷனால தான் இப்படி சிந்திக்க முடியும். சாத்தானின் பிள்ளைகள் அந்த எய்ம்ஸு கட்டலன்னு சொல்லி செங்கல்ல கூப்பிட்டுட்டு தூக்கிக்கிட்டு வந்து மக்களை ஏமாத்த நினைப்பாங்க. சாத்தானின் பிள்ளைகள் நீட் தேர்வுக்கு எதிராக அந்த ரகசியம் தெரியும், நாங்க ஆட்சிக்கு வந்து அதை நீக்கிடுவோம்னு சொல்லி மக்களை ஏமாற்றி, மாணவர்களை ஏமாற்றி ஓட்டு பிச்சை எடுத்து ஜெயிச்சு வந்து 3 வருஷமா உட்காந்துக்கிட்டு நீட்டை நீக்க முடியாம எல்லாரும் உதயநிதியாக மாறுங்கள் அப்படிமாங்க. 80 லட்சம் கையெழுத்து வாங்கிட்டோம், கையெழுத்து வாங்கி குப்பை கொடியில போட்டுட்டோம், நீட்டை நீக்கி. இதை தமிழக மக்கள் நம்பணும். நம்புனாதான் அவன் தமிழன். அதுதான் திராவிட குஞ்சுகளினுடைய இலக்கு. புரியுதுங்களா? பொய்யா சொல்லுவாங்க, பொய்யா பேசுவானுங்க, பொய்யா மக்களை ஏமாத்துவானுங்க, ஊழல் செய்வானுங்க, மணலை திருடி விற்பானுங்க, கோடி கோடியா சம்பாதிப்பானுங்க, டயரை திருடி விற்பானுங்க, பால்ல கொழுப்பை திருடி விற்பானுங்க, மக்களை ஏமாத்துவானுங்க, கனிம வளங்களை சுரண்டி தின்பார்கள். இவர்கள் எல்லாம் சாத்தானின் பிள்ளைகள். 13 ஆண்டுகள் முதலமைச்சராகவும் 10 ஆண்டுகள் பிரதமராகவும் இருந்த ஒருவர் 4.5 கோடி தான் எனக்கு சொத்து இருக்கின்றார். ஆனால் கிட்டத்தட்ட 4 முறை ஆட்சியில் இருந்த கருணாநிதியின் குடும்ப சொத்தை கணக்கிட்டால் உலகளவில் முதல் பணக்காரர் பட்டியலில் அந்த குடும்பம் வந்துடும். ஒரு முதலமைச்சராக தான் இருந்தார். ஒரு சின்ன மாநிலத்துக்கு 234 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு உட்பட்ட ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சராக ஒரு 4-5 முறை ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களுடைய சொத்து மதிப்பு பல லட்சம் கோடிகள். எங்க இருந்து சம்பாதிச்சாங்க? நிலத்துல இறங்கி வேலை செஞ்சாங்களா? களை எடுத்தாங்களா? கதிர் அறுத்தாங்களா? எப்படி சம்பாதிச்சாங்க? இதுதான் சாத்தானின் குழந்தைகள் செய்யக்கூடிய செயல்கள். ஆனால் இறைபக்தியுடன் இருக்கக்கூடிய அவதார புருஷனான narendramodi 23 ஆண்டுகள் தொடர்ந்து அரசு பதவிகளில் இருந்து அனைத்து விஷயங்களையும் செய்து முடிக்கக்கூடிய இடத்திலிருந்து 5 பைசா ஊழல் செய்யாம, தன் அமைச்சரவை சகாக்களை கூட ஊழல் செய்ய விடாமல் அனுமதிக்காமல் ஒரு ஒப்பற்ற ஆட்சியை தர முடியும் ஒருவரால் என்றால் அவர் அவதார புருஷனாக தான் இருக்க முடியும். திரு narendramodi அவர்கள் அவதார புருஷன். மாப்பிளையும் மருமகனும் சேர்ந்து 30,000 கோடியை ஊழல் செஞ்சு சம்பாதிச்சிட்டாங்கன்னு சக அமைச்சரே குற்றம் சாட்டுவார். அந்த குற்றம் சாட்டியவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்க. அவரை வந்து அமைச்சரை வந்து டீக்ரேட் பண்ணுவாங்க. ஆனால் இந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்தவர் மீது எந்த விதமான லீகல் ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க. எந்த லீகல் ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க. கருணாநிதி அவர்களை ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்கள் ஒரு வீடியோ போடுவாங்க. அதை எதிர்த்து உதயநிதி ஒரு வழக்கு போடுவாரு. அந்த வழக்குக்கு ஆஜரே ஆக மாட்டாங்க. அது மாரிதாஸுக்கு சாதகமா எக்ஸ்பர்ட் ஜட்ஜ்மெண்ட் ஆயிடும். இது சாத்தானின் குழந்தைகள் செய்யக்கூடிய வேலை. ஆனால் என் தலைவன் narendramodi அவர்கள் அவதார புருஷன். கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில் கூறியது போல அதர்மம் தலை தூக்கி தலைவிரித்து ஆடிய காரணத்தினால் இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு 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 அவதார புருஷராக இந்த தேசத்திற்கு வந்து இந்த தேசத்தின் அடிப்படையை உணர்ந்து எடுத்ததுமே வந்து கருணாநிதிக்கு பேரன், கருணாநிதிக்கு மவன் அப்படின்ட்டு பதவிக்கு வரல. நேரு குடும்பத்துல பிறந்துட்டதுனாலே தலைவன் ஆவலை. களப்பணி செஞ்சார், வார்டு வாரியா பணிகள் செஞ்சார், பூத்து வாரியா பணிகள் செஞ்சார், படிப்படியா உயர்ந்து வந்தார். படிப்படியா உயர்ந்து வந்து பிரதமர் என்கின்ற ஒரு பெரிய இலக்கினை அடைந்திருக்கிறார். அவர் அவதார புருஷனாக இருந்தால் மட்டுமே இப்படிப்பட்ட உயரத்தை அவரால் அடைந்திருக்க முடியும். சாதாரண டீ கடை வைத்திருந்தவரின் மகன், ஒரு டீயை விற்று கொண்டிருந்தவர் எப்படி பிரதமராக முடியும் என்றால் இறை அருள் பரிபூர்ணமாக இருந்தால் மட்டுமே முடியும். அவர் அவதார புருஷராக இருந்தால் மட்டுமே முடியும். அப்படிப்பட்டவர் narendramodi. அதனால்தான் அவர் சொல்றாரு, டீ கடையில டீ வித்துக்கிட்டு இருந்த நான் பிரதம மந்திரியா ஒரு நாட்டுக்காக முடியுதுன்னால் என்னை இறை சக்தி இயக்குகிறது. இந்த மக்களுக்கும் இந்த நாட்டுக்கும் என்னை சேவை செய்வதற்காக இறைவன் படைத்திருக்கிறான்னு சொல்றாரு. அவ்வளவுதான் அவர் பேசுனது. தேர்தல் இதை வந்து பல தடவை பேசியிருக்காரு. இது தேர்தல் நேரமாக இருப்பதால் தன்னை கடவுள் என்று கூறிக்கொண்டு விட்டார்னு இந்த திராவிட அல்லக்கைகளும் நொல்லக்கைகளும் திராவிட குஞ்சுகளும் தொடர்ந்து பொய் பிரச்சாரத்தை முகநூலிலும் ட்விட்டரிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து அவற்றை நம்பாதீர்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.